நல்லா காசு சம்பாரி. ஒரு 40-45 வயசுல அப்படியே ஒரு ஸ்டாப் போடு.
Welcome to VJ Aravind Vlogs. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம Goa trip தான் பார்க்க போகிறீங்க. திண்டிவனம்லேருந்து பாண்டிச்சேரி வந்துட்டோம். பாண்டிச்சேரியிலேருந்து யஷ்வந்த்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பெங்களூரில் இருக்குது, அங்கே வந்துட்டோம். அங்கேருந்து இந்த விலாகை பார்ப்போம். மொபைலில் தான் இந்த வீடியோ எல்லாத்தையுமே எடுக்கிறோம். நைட்டில் வந்ததுனால மொபைலில் அவ்வளோவா எடுக்க முடியல, அதனால தான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம்.
So hi everyone, Goa பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபஸ்ட் டே, அதாவது நேற்று தான் ஃபஸ்ட் டே. நேற்று நைட்டு கிளம்பணும். மார்னிங் வந்து பெங்களூர் வந்துட்டோம். நான் என் கூட வந்து பார்த்திங்கன்னா இவன் இருக்கான், ரெண்டு பேர் மட்டும்தான் வந்திருக்கோம். வாய்ஸ் கிளியராக இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் மேபி வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா யஷ்வந்த்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். எல்லாத்தையுமே வந்து நான் பார்த்தீங்கன்னா ரியர் கேமராவில் எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நம்ம பிளாட்ஃபார்ம் நம்பர் 5ல் இருக்கோம். பிளாட்ஃபார்ம் நம்பர் 5 பின்னாடி PF5ன்னு இருக்கும். பிளாட்ஃபார்ம் நம்பர் 5ல் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஏசியில் தான் கிடச்சிருக்கு. ஆர்ஏசி 71 ரெண்டு பேருக்குமே ஒரே சீட் தான் கிடச்சிருக்கு. அது போக போக நான் எப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட் நாங்கள் வந்து பாண்டியிலேருந்து கிளம்பணும். நியூ கோவில் வந்து பஸ் புக் பண்ணி கிளம்பணும். அப்புறம் அங்கேருந்து பெங்களூர் வந்துட்டு பெங்களூர்லேருந்து மெட்ரோலேருந்து யஷ்வந்த்பூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம்.
பெங்களூரு ரயில்வே ஸ்டேஷனில் எடுத்த வீடியோஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அதுக்கடுத்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஜம்ப்பு அப்படியே கோவாவில் ரூமுக்கு வந்துட்டோம். இடையில எந்த இடத்துலையும் வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியல எங்களால். ஸோ அதனால தான், ஏன்னா ட்ரெயினில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஏசியில் தான் எங்களுக்கு கிடச்சிது. அண்ட் அதுவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது ட்ராவல் பண்ணி வர்றதுக்கு. அதனால தான் எங்கேயுமே வீடியோ எடுக்க முடியல. யஷ்வந்த்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கோவாவில் இருக்க வாஸ்கோடகாமா அங்கே வர்றதுக்கு எங்களுக்கு 15 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. 15 ஹவர்ஸ் ஆனதுக்கப்புறம் அங்கேருந்து பைக் ரெண்டல் பண்ணி அங்கேருந்து இங்கே நாங்கள் தங்கியிருக்கிற இடத்துக்கு வர்றதுக்கு எங்களுக்கு 2.5 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. வந்துட்டு சின்னதாக ஒரு தூக்கத்தை போட்டுட்டு அப்படியே காலையில் எழுந்துட்டோம். எழுந்து நம்ம எடுக்க ஆரம்பித்தோம் இந்த விளாக்ஸ் எல்லாமே. அதை எல்லாத்தையுமே தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. நாங்கள் தங்கியிருக்க இந்த இடம் பாகா பீச்லேருந்து 1.5 கிலோமீட்டர்ஸ் பக்கத்துலேயே தான் இருக்குது. ரொம்ப கிட்ட இருக்குது. நீங்கள் எப்பயுமே பீச்சஸ்க்கு ரொம்ப பக்கத்தில், அதாவது 1 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் வைஸ் நிறைய வரும். ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ், 2 கிலோமீட்டர்ஸ், 2.5 கிலோமீட்டர்ஸில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும் மணிக்கு. நாங்கள் இந்த இடத்துல எடுத்தோம் பார்த்தீங்களா, இங்கே ஒரு பால்கனி இருந்தது, மாடியில் ஸ்விம்மிங் பூல்லாம் இருந்தது.
இப்போது 110 அப்படின்ற ரூம் இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரூமுக்கு நேராக இந்த பால்கனி இருக்கும். ஒருவேளை அந்த 110ல் யாருமே ரூம் ரெண்டல் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் 118, 119ல் இருந்தால் கூட இந்த பால்கனியை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஆக்சஸ் எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. சூப்பராக இருந்தது. பட் ஸ்விம்மிங் பூலில் தான் எங்களால் குளிக்க முடியல. ஏன்னா நாங்கள் வெளியில் ஊர் சுற்றிட்டு வரும்போது நைட் ஆகிடுது. சரி, நைட்டு வந்துட்டு எங்கேருந்து குளிக்கிறது எப்படின்னா ஒரு 10 o'clock 10:30 போல் ஆகிடுது. வந்துட்டு குளிக்க முடியல. மார்னிங்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா தூங்கிடுறோம். தூங்கி எழுந்துட்டு ஒரு 11 o'clock போல் கிளம்புறதுக்கே கரெக்டாக இருக்குது. ஸோ 2 நாளுமே இப்படி தான் ஆயிடுச்சு. எங்களால் 2 நாளுமே ஸ்விம்மிங் பூலில் குளிக்க முடியலை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரூம் உள்ளெல்லாம் வந்து காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருந்தது. வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா இது யாரோ லாஸ்ட் டைம் தங்கினவங்க குடிச்சிட்டு வச்சுருக்காங்க போல். உள்ளே எதுவுமே கிடையாது, வெறும் பாட்டில் தான் இருந்தது. கேபோன்னு நினைக்கிறேன், இது வந்து ஒயிட் ரம்முன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒயிட் ரம் கேபோ இருந்தது ஒன்று வெளியில். ஸோ இதை நாங்கள் குடித்தது கிடையாது. ரூமில் எங்களுக்கு முன்னாடி யாரோ தங்கியிருந்தாங்க, அவங்க குடிச்சிட்டு இங்கே வச்சுட்டு போயிருக்காங்க போல். யாருன்னு தெரியல. மேபி அவங்க இந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா கூட அவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ரூம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டீசெண்டாக இருந்தது. ஏசி ரூம் தான். பர் டேக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1500 ருபீஸ் ஒரு நாளைக்கு, அதாவது 24 ஹவர்ஸ். இன்றைக்கி நீங்கள் மார்னிங் ஒரு 9 o'clock வந்தாலும் சரி, இல்லை ஈவினிங் 6 o'clock வந்தாலும் சரி, அடுத்த நாள் 10 மணிக்கு அது செக் அவுட்டு. 10 to 11க்குள்ளே நீங்கள் செக் அவுட் பண்ணணும். பட் உங்களுக்கு டைமிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் கூட எடுத்துக்கலாம். இன்றைக்கி மார்னிங் 10 மணிக்கு வரீங்கன்னா அடுத்த நாள் மார்னிங் 10 மணிக்கு கூட செக் அவுட் பண்ணிக்கலாம். 24 ஹவர்ஸ் அது வரைக்கும் இருக்குது. பட் நீங்கள் 10 மணி எடுக்காமல் 6 o'clock, evening 6 o'clock 7 o'clock எடுத்தாலும் அடுத்த நாள் மார்னிங் தான் செக் அவுட் பண்ணணும். இது மட்டும்தான் எங்கள் ஒரு ட்ராபேக்கு. ஏசி எல்லாமே பக்காவாக இருந்தது, டிவி இருந்தது. அதே பார்த்தீங்கன்னா சார்ஜ் போர்ட்டல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருந்தது. நல்ல ஒரு கிங் சைஸ் பெட்டு அண்ட் பாத்ரூம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்டு மிரரு எல்லாமே இதெல்லாம் நார்மலாக யூஸ்வலாக இருக்கிற இடம் தான். பட் ரொம்ப க்ளீனினஸ் தான் ரொம்ப முக்கியம். எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. முக்கியமாக நாங்கள் வந்து 3 பேர் போயிருந்தோம் இல்லைங்களா, எங்கள் 3 பேருக்கும் அது ரொம்ப கரெக்டாக இருந்தது, கன்வீனியண்ட்டாக இருந்தது. எங்கள் 3 பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கம்ஃபர்டபிலிட்டி அந்த ஜோன்லேயே தான் இருந்ததோ தவிர எங்கேயுமே எங்களுக்கு இடைஞ்சலாக இல்லவே இல்லை. ஆக்சுவலாக இந்த வீடியோவில் நம்ம 2 பேர் மட்டும்தான், அதாவது நானும் அஜீஸை மட்டும்தான் நீங்கள் பார்ப்பீங்க, லோகேஷை பார்க்க மாட்டீங்க. ஏன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வீடியோ எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அவன் ப்ரைவசி காரணமாக அவன் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டான். ஸோ அதனால் அவன் வீடியோவை நான் எடுக்கலை. நானும் அஜீஸ் மட்டும்தான் இதில் இருப்போம். அவனை வந்து நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஸ்டோரியெல்லாம் பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராம் ஃபஸ்ட்டு அப்பத்துலேருந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது இது நவம்பர் 2 போனது. வீடியோ ரிலீஸ் ஆகிறது பார்த்தீங்கன்னா ஃபிப்பில் தான் ரிலீஸ் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து கொஞ்சம் ஒர்க்கு ப்ளஸ் எடிட் பண்ண டைமும் கிடைக்காததுனால இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் வீடியோ இது. எடிட் பண்ண டைமும் கிடைக்காம அப்படியே சுற்றிட்டு கிடந்ததுனால ஒழுங்காக ப்ராப்பராக எடிட் பண்ண முடியாமல் எதுவுமே கைக்கூடி வரலை. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வாய்ஸ் ஓவர் கொடுத்து எடிட் பண்ணி ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஃபிப் ஆயிடுச்சு. அதாவது ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு. அண்ட் ஒரு சில பீச்சஸும் இதில் வந்து கவர் பண்ணியிருப்பேன். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பீச்சஸ், முக்கியமான பீச்சஸ் மட்டும் தான் கவர் பண்ணியிருப்பேன். மற்றபடி பார்த்திங்கன்னா அங்கங்கே இருக்கிற பீச்சஸ்லாம் நான் கவர் பண்ணல. உங்களுக்கு 10 நாள் கூட பத்தாது கோவாவில் போயிட்டு எல்லா பீச்சையுமே நீங்கள் விசிட் பண்ணணுன்னா 10 நாள் கூட பத்தாது.
அண்ட் இன்னொன்று பட்ஜெட், கோவாவுக்கு போயிட்டு வர்ற ஃபுல் பட்ஜெட் வீடியோ எவ்வளோ அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதாவது பர்சனலாக கேட்டிருந்தீங்க, யூடியூப்பில் கேட்கல, பர்சனலாக கேட்டிருந்தீங்க. அவங்க எல்லாருக்குமே நான் வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன். திண்டிவனம் இல்லை பாண்டிச்சேரி இந்த ரெண்டு இடத்துலேருந்து கிளம்புனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட் ஆகும் அப்படின்றத ஃபுல் வீடியோ நான் வந்து கவர் பண்ணுறேன். அது இன்னும் ஒரு 4-5 டேஸில் நான் ரிலீஸ் பண்ணுறேன். பார்ப்போம், 4-5 டேஸ்ன்னு சொல்கிறேன், அது ஒரு 1 மந்த் எடுத்தாலும் எடுக்கலாம், அது எப்படின்னு தெரியல, பார்ப்போம். ஃபுல் பட்ஜெட் வீடியோ நான் உங்களுக்கு அதாவது பதிவு பண்ணி போடுறேன். அண்டு இது பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறது அஞ்சுனா பீச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறத ஸ்டாப் பண்ணிவிட்டு அங்கே ரியல் வாய்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே எப்படி எங்களுக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்றத உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். வெயிட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் வாய்ஸ் ஓவர் இருக்காது கொஞ்ச நேரத்துக்கு. கொஞ்ச நேரத்துக்கு நாங்கள் அங்கே ஃபீல் பண்ணதை நீங்கள் இங்கே ஃபீல் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். கோவாவுக்கு வந்தீங்கன்னா ஃபுட் எக்ஸ்பென்ஸுன்றது ரொம்பவே அதிகமாகும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உங்களுக்கு பெட்டர் பாவ் பாஜி இல்லை சாண்ட்விச் இல்லை பிரெட் ஆம்லெட் இல்லை இந்த மாதிரி நூடுல்ஸ் சாப்பிட்டுக்கலாம். இது எல்லாமே 100 ரூபாய்க்குள்ளே தான் வரும். 60 to 100 ருபீஸ்க்குள்ளே தான் வரும். அண்டு இந்த மாதிரி கடையில் பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸில் தண்ணி கொடுக்க மாட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உங்களுக்கு இதெல்லாம் தான் வந்து பெட்டர் ஆப்ஷன் கோவாவில், நல்லா இருந்தது. அப்புறம் ஃபர்ஸ்ட் டேயில் நாங்கள் அஞ்சுனா பீச்லேருந்து ஆரோம்பல் பீச்சுக்கு போயிட்டு இருந்தோம். அதுக்கு நடுவில் இருந்த வழி தான் இது. அந்த சீனரிஸ் தான் இப்போ பார்க்குறீங்க. ரோட்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது அண்ட் சீனரிஸ் எல்லாமே பக்காவாக இருந்தது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோம்பல் பீச். இந்த பீச்சில் ஃபாரினர்ஸ் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அதிகபட்சம் ஃபாரினர்ஸ் தான் இருப்பாங்க. இந்தியன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாகவே இருப்பாங்க இந்த பீச்சில். அண்ட் இதுக்கு அடுத்து நாங்கள் போன பீச் தான் வேகட்டார் பீச். வேகட்டார் பீச்சில் வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் அதிகமாக இருந்தாங்க. பட் ஃபாரினர்ஸ் வந்து அந்த அளவுக்கு பார்க்க முடியல. இங்கே ஃபுல்லாமே வந்து நார்த் இந்தியன்ஸ் தான் இருந்தாங்க. இந்த ட்ரிப்லேயே நாங்கள் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே இல்லை, தமிழன்ஸ் அதிகமாக நம்ம பார்க்கவே இல்லை. ஒரு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு செட் ஆஃப் ஒரு ஹோட்டலில் ஒரு அங்கிள் ஒரு ஆண்டி 2 பேரை பார்த்தோம். அண்ட் ஒரு செட் ஆஃப் பீப்புள் அங்கங்கே ஒரு 4 4 பேர் 5 5 பேர் குரூப்பாக இருந்தாங்க. அவங்கள மட்டும்தான் பார்த்தோமோ தவிர நிறைய தமிழன்ஸ் பார்க்கவே முடியல இந்த நவம்பர் டிசம்பர் சீசனில்.
டே 3ல காலையில் எழுந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா ஜுராய் பிரிட்ஜ் வழியாக கோட்டாலியமில் இருக்குது. இது கோட்டாலியமில் ஜுராய் பிரிட்ஜ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வழியாக தான் நம்ம அடுத்த பிளேஸ்க்கு போயிட்டுருந்தோம். அடுத்தடுத்துமே பீச்சஸ்க்கு தான் போயிட்டுருந்தோம். அண்ட் நெக்ஸ்ட்டு செஷனில் வந்து பார்த்திங்கன்னா அதை பார்ப்பீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா Benaulim beach. Benaulim beach and Colva beach இது ரெண்டுமே ரொம்ப பக்கத்து பக்கத்துலேயே இருக்கும். சொல்லப்போனால் நீங்கள் பெனாலியம் பீச்சில் அப்படியே நடந்து போனீங்கனாலே அந்த சைடு கோல்வா பீச் வந்துடும். இந்த ரெண்டு பீச்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபாரினர்ஸ் தான், ஃபுல்லாகவே வந்து ஃபாரினர்ஸ் தான் இருந்தாங்க. நைட் டைம்லேயும் சரி ஃபாரினர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்களாம். அதாவது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்தியன்ஸ் வந்து நம்மள மாதிரி ஒன்று ரெண்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு வந்தால் ஒன்று வந்தால் தான் சரி, இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபாரினர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. அண்ட் ஃபிஷர்மேன்ஸ் இருக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஃபிஷர்மேன் நிறைய பேர் இருக்காங்க. போட்ஸ் வந்து எவ்வளோ போட்ஸ் நிற்குதுன்னு பார்த்தீங்க, எவ்வளோ போட்ஸ் நிற்குதுன்னு பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். சும்மா இது வந்து ஒரு போர்ஷன் தான். இந்த இடத்துல இவ்வளோ போட்ஸ் இருக்குது. அண்ட் இன்னும் கொஞ்சம் தள்ளி லெஃப்ட்டு ரைட்டில் போனீங்கன்னா இன்னும் நிறைய போட்ஸ்லாம் வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரினர்ஸ் மட்டும்தான் இருந்தாங்க. இதுதான் ஆக்சுவலாக கோல்வா பீச். நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பெனாலியம்லேருந்து இப்படியே தள்ளி வந்தீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே கோல்வா பீச் இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து நடந்து வரல, வெளியில் பைக் பார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, பைக்கை எடுத்துக்கிட்டு தான் திருப்பி இப்படி ரோட் சைடு தான் வந்தோம், அப்படியே நடந்து வரல. அண்ட் இதில் வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேருந்து ரோட் சைட்லேருந்து ஒரு கேனல் மாதிரி இப்படியே ஃபார்ம் ஆகி அது வந்து பீச்சில் கலக்குது அந்த தண்ணிலாம். ஆக்சுவலாக அந்த வர்ற தண்ணிலாம் எங்கேருந்து வருதுன்னு எங்களுக்கு தெரியல. பட் இதை பார்க்கும்போது ஒரு சூப்பராக இருந்தது. ஒரு கேனல் வந்து அப்படியே ஃபார்ம் ஆகி போயிட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, பீச்சிலேருந்து யாரோ சும்மா விளையாட்டுக்கு இந்த அமெரிக்கன் வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க ஒரு சிலது, அதில் வந்து எப்படின்னா சும்மா ஒரு பீச் இருக்கும், அங்கே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு பள்ளம் நோண்டுவாங்க. பள்ளம் நோண்டின உடனே பீச்சில் இருக்கிற தண்ணிலாம் அடிச்சுக்கிட்டு வெளியில் வர்ற மாதிரி இருக்கும். நான் அப்படி தான் ஏதோ நடந்துட்டோ அப்படின்னு பார்த்தேன். பட் அப்படி கிடையாது, வெளியிலேருந்து இன்டென்ஷனலாக கனெக்ட் பண்ண மாதிரி தான் இருந்தது.
வெயில்.
நல்லா தெரியுது.
ஒரு சைடு டார்க்காக இருக்குது ஃபுல்லாக.
ஸோ இந்த இடம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சப்போரா ஃபோர்ட், அகோடா ஃபோர்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும், ஃபேமஸானது கோவாவில். அந்த இடத்துக்கு எங்களால் அன்ஃபார்ச்சுனேட்லி போக முடியலை, because time இல்லை. எங்கள் பிளானே வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் ஃபுல்லாக கோவாவில் சுற்றணும். அதில் ஒரு நாள் நார்த் கோவா, ஒரு நாள் சவுத் கோவா. ஃபர்ஸ்ட் டைம் எந்த ஒரு பிளானுமே இல்லாமல் நாங்கள் 3 பேர் மட்டும் போனதுனால என்ன ஆயிடுச்சுன்னா கரெக்டான பிளேசஸ் வந்து அடுத்தடுத்து எங்கே போகணும் அப்படின்னு எங்களால் சூஸ் பண்ண முடியல. ஒரு நாள் நார்த் கோவா ஃபுல்லாக சுற்றுவோம், ஒரு நாள் சவுத் கோவா ஃபுல்லாக சுற்றுவோம், இன்னும் இருக்கிற ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஷிப்புக்கு போகலாம் அப்படின்னு நினச்சி இப்படி தான் பிளான் பண்ணியிருந்தோம். பட் எதுவுமே வந்து நடக்கலை. அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களால் ஒரு 3-4 சில இடத்துக்கு போக முடியல. அதாவது இந்த சர்ச்சு, அப்புறம் அகோடா ஃபோர்ட்டு, அப்புறம் ஷிப்புக்கெலாம் போக முடியல எங்களால். அதெல்லாம் அடுத்தடுத்த வாட்டி நம்ம இன்னொரு 2 இயர்ஸில் 1.5 இயர்ஸில் நான் திருப்பி போவேன் கோவாக்கு, கண்டிப்பாக போவேன். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இடத்தெல்லாம் விளாக் பண்ணி காட்டுறேன். அண்ட் சப்போரா ஃபோர்ட் பார்த்து முடிச்சுட்டு என்ன பண்ணோன்னா பைக் எடுத்துக்கிட்டு நாங்கள் திருப்பி வாஸ்கோடகாமா போயிட்டோம். எந்த இடத்துல ரெண்ட்டுக்கு எடுத்தோமோ அதே இடத்துல திருப்பி விடுறதுக்காக போயிட்டோம். பஸ்ஸெலாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது கோவாவில். பைக்கை ரெண்டல் எடுத்த இடத்துல விட்டுட்டு அங்கேருந்து ஒரு இடத்துல போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் பஸ் ஏறிட்டோம். எங்கே ஏறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்கோடகாமா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பக்கத்தில் கொஞ்சம் தூரத்துலேயே பஸ் ஸ்டாண்டு. அங்கேருந்து நாங்கள் பெங்களூர் போகிறதுக்காக எங்கே எங்களுக்கு ஆக்சஸ் இருக்கோ அந்த இடத்துக்கு கிளம்பிட்டோம். ஸோ அந்த இடத்துக்கு கிளம்பிட்டு கொஞ்சம் சில் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தோம். சூப்பராக இருந்தது கோவாவில் வந்து பஸ்ஸெலாம் வந்து பர்ஃபெக்டாக இருந்தது. கோவாவிலேருந்து ரிட்டர்ன் வந்து பெங்களூருக்கு வர்றதுக்கு காலையில் ஆயிடுச்சு. நைட்டு தான் கிளம்பணும் அங்கேருந்து. அதாவது ஈவினிங் 6:30 போல் கிளம்பணும். பஸ்ஸில் தான் வந்தோம். அண்டு அங்கே நைட்டில் எடுக்க முடியல எங்களால், வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா பஸ்ஸில் வந்து கொஞ்சம் தூக்கமாக இருந்தது, ரொம்ப டயர்டாக இருந்தது. ஸோ அதனால் வீடியோஸ் எடுக்க முடியல. ப்ளஸ் வந்து மொபைல் எடுத்ததுனால இது ரொம்ப கவர் ஆகாது, எதுவும் என்ன பஸ்ஸு மட்டும்தான் இருக்க போகுது சொல்லிட்டு அதையும் எடுக்கலை. அண்டு அதுக்கப்புறம் பெங்களூர்லேருந்து பசங்க வந்து பார்த்திங்கன்னா பண்ருட்டி போயிட்டானுங்க. நான் வந்து திண்டிவனம் வரணும். எனக்கு ஸ்ட்ரைட்டாகவே திண்டிவனத்துக்கு பஸ் இருந்தது. அதாவது அது வந்து பெங்களூர் டு பாண்டிச்சேரி போகிற ஒரு பஸ் அது. என்னை வந்து நடுவில் திண்டிவனம் ஸ்டாப் இருக்கும், அதனால் நான் அந்த பஸ்ஸு பிடிச்சிட்டேன். போயிட்டு அங்கே ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு தான் நான் டிக்கெட் எடுத்தேனே. முன்னாடிலாம் ப்ரீ புக்லாம் எதுவும் பண்ணவே இல்லை, அங்கே போயிட்டு தான் எடுத்தேன்.
ಮಲ್ಲೈತೆ, ಅದು ಏನು ಒಂದಿನ ಹಾಕ್ಕೊಳಕ್ಕಾಗಿಲ್ಲ ಅದು.
ನಾನು ಲಾಸ್ಟ್ ಟೈಮು ಇದಕ್ಕೆ ಹೋಗಿದ್ದೆ.
மூஞ்செல்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி தூங்கி எழுந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? தூங்கி தான் எழுந்தது. ரொம்ப ரொம்ப டிசீனஸாக இருந்தது, அப்படியே படுத்துட்டேன். அண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாம் கலாய்க்காதீங்க கமெண்ட் செக்ஷனில். ஏன்னா சரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தானே பார்க்க போகிறாங்க அப்படின்றதுனால போட்டு விட்டுருக்கேன். கட் அவுட் பண்ணி எடுத்துடலாம் தான் நினச்சேன். சரி இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு மெமரிஸ் தானே அப்படின்ட்டு வச்சுருக்கேன். அண்டு வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா சரியான மழை. ஒரு ட்விஸ்ட்டு உங்களுக்கு இதுக்கப்புறம் தான் காத்துக்கிட்டு இருக்குது. தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க நான் எங்கே மாட்டிக்கிட்டேன் அப்படின்ட்டு நான் போட்டிருப்பேன் இல்லைங்களா? ஸோ அதை இனிமேட்டு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த இடம் தான் ரொம்ப டேஞ்சரான இடம். எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு சில இடத்துல வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன், ஒரு சில இடத்துல அப்படியே நேச்சர் வாய்ஸ் இருக்கும், அதே பார்த்துக்கோங்க.
Hopefully, not everything goes well. Right now, body not
ஆக்சுவலாக இது வந்து திருவண்ணாமலையிலேருந்து திண்டிவனம் போகிற ரோடு. இப்போ நாங்கள் பஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரோடு வந்து திருவண்ணாமலையிலேருந்து திண்டிவனம் போகிற ரோடு. ஆப்போசிட்டில் தண்ணி இருக்குது பாருங்கள், அந்த ஆலமரம்லாம் மூழ்கி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து திண்டிவனம்லேருந்து திருவண்ணாமலைக்கு வர்ற ரோடு. எவ்வளோ தூரம் தண்ணி நிற்குதுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட அந்த பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க இல்லைங்களா, அந்த லேயர் வரைக்குமே தண்ணி நிரம்பிருச்சு. சரியான மழை. இந்த இடத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.5 ஹவர்ஸ் மாட்டிக்கிட்டாச்சு. காலையில் ஏறினது பஸ்ஸு 7 மணிக்கு தான் வீட்டுக்கே போனோம் நைட்டு. ஆக்சுவல் ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா 10 o'clock ஏறினேன் பெங்களூர்லேருந்து. 4 o'clock, 3:30, 4 o'clockலாம் வந்து ஆக்சுவல் டைம் நான் போயிருக்க வேண்டியது. பட் 5, 6, 7 ஒரு 3 மணி நேரம் டிலே. இந்த இடத்துல வந்து ஒரு 1.5 hours, 1 to 1.5 hours ஆயிடுச்சு. அண்ட் பஸ்ஸில் வேறு ஒரு சம்பவம் நடந்துருச்சு. டிரைவருக்கும் ஒரு பேசஞ்சருக்கும் சண்டே ஆயிடுச்சு. அது வேறு ஒரு 1/4 மணி நேரம். இப்படி இப்படின்ட்டு ஹோட்டலில் வேறு ஒரு half an hour. So 3 hours, 3.5 hours delay ஆயிடுச்சு. ஸோ இப்படி தான் Goa trip முடிஞ்சுது. இந்த வாட்டி vlog வந்து கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் நல்லா போடுறேன்.